புல்டோசர் இந்த பயம், அந்த புல்டோசர் வெங்காயம் எல்லாம் எங்க ஊர்ல எடுபடாது. நாங்க ஜனநாயகத்தை நினைக்கிற வரைக்கும் தான் நீங்க எல்லாம் அரசியல்வாதிகளா அலைய முடியும். நீங்க புல்டோசரை தூக்கிட்டு வந்து நிப்பீங்க, நாங்க பல்ல காமிச்சு நிப்போமா? அடிச்சு ஓட விடுவோம். ஏன்னா அம்மா சீதா பிராட்டியை பாருங்கள் அப்படின்னு உருட்டுறோம். bjp பொறுத்தவரையில் பெண்கள் ஒரு அடையாள பண்டம், பெண்கள் ஒரு சனாதனத்தினுடைய அடையாளமாகத்தான் பார்ப்பார்கள். பெண்கள் தங்கள்ல நின்ட்டாங்கன்னா நம்மளெல்லாம் ஒரு மண்ணா கூட ஒரு துருப்புடிச்சானியா கூட மதிக்க மாட்டாங்க. இந்த அச்சம் வந்துருச்சு மோடிக்கு. தோத்து போறோம்னு தெரிஞ்ச இடங்கள்லாம் அழுது ஏதாவது சீட்டை பிடிக்க முடியுமா அப்படின்னு நாடகத்தை அரங்கேற்றுவது நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒண்ணு. இந்த கேடுகட்டத்தனத்துக்கு தான் மோடி கும்பல் அழிய போகுது. இந்த அயோக்கியத்தனத்தை மேட மேடையா ஓட்டு பொறுக்கிறதுக்கு பேசுறாருன்னா இந்திய தேர்தல் ஆணையம் என்ன வேடிக்கை பார்க்குமா? நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்குமா? இந்துக்கள் என்கிற பெயரை பயன்படுத்தி கொள்ளையடிச்சு சுரண்டி பெரும் பணக்காரர்களுக்கு அள்ளி கொடுத்து இந்துக்களை எல்லாம் கோவணமற்றவர்களா தெருவுல நிப்பாட்டிட்டு தேர்தல் வருகிற போதெல்லாம் நான் ஒரு கோயிலை கட்டுவேன்னு சொல்ற பிராடுத்தனம் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பலுக்கு பேர் தான் bjp கும்பல்.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் நம்மளுடன் இடதுசாரி சிந்தனையாளர் தோழர் sundaravalli அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு. அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
அக்கா, சமீபத்துல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு வட மாநிலங்களை தேர்தல் பரப்புரை பண்ணும்போது சொல்றாரு, சில சிறிய கட்சிகள் தங்கள் மாநிலத்தை ஜெயிக்கிறதுக்காக பெண்களுக்கு வந்துட்டு உரிமை பயணம் அப்படின்ற பேர்ல வந்து பஸ்ல வந்து பயணம் செய்ய விடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோவுடைய பயணம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% மேல குறைஞ்சு போச்சுன்னு ஒரு வேதனை பேச்சை வந்து வெளிப்பட்டிருக்காரு. இந்த வேதனை பேச்சோட பின்னணி என்ன?
RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு பொதுவாகவே பெண்கள் நலன், பெண்களுடைய விடுதலை, பெண்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது, பெண்கள் வந்து தங்கள் சுயமரியாதையோடு வாழ்வது, இண்டிபெண்டா தான் காலில் நிக்கிறது, இதை எதையுமே விரும்பாத ஒரு கும்பல் தான் RSS BJP சங்க பரிவார் கும்பல். ஏன் இதை விரும்ப மாட்டாங்க? பெண்கள் விழிப்படைஞ்சு சுயமாயிட்டாங்கன்னா, தன் சொந்த காலில் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கேள்வி கேட்பாங்க, அரசியல் அறிவு வந்துரும். அப்ப இவங்க விடுற அந்த உருட்டு, இவங்க விடுற பில்டப் இதெல்லாம் எடுபடாமலே போயிடும். சோ பெண்கள் அரசியல் ஆவதற்கு அடிப்படையில அவங்க பொருளாதாரமா தன்னிறைவு அடையணும். அப்ப பொருளாதாரமா தன்னிறைவு அடைகிற பெண்களுடைய குடும்பத்துல இருக்கிற பெண் குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை படிக்க வைப்பாங்க, அடுத்த அடுத்து நடத்துவாங்க. இது அந்த குடும்பமே மாறி போயிடும். அப்ப ஏழையா இருக்கிறவன், இன்னும் வாழ்க்கையோட போராடிட்டு இருக்கிறவன் ஒரு கட்டத்துல லேசா ரெண்டு படி மேல வந்தா அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், அவங்க மேல போயிருவாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பயம்னா, ஏழை கோமணம் இல்லாம இருக்கணும், சோத்துக்கு வழி இல்லாம பிள்ளைங்க சாகணும், அந்த பிள்ளைங்க பூரா படிக்காம கூலி பிள்ளைங்களா இருந்து சாகணும். நம்ம தான் கூலிக்காரங்களா இருந்துடுறோம், நம்ம பிள்ளைங்களும் கூலிக்காரனா இருந்து சாகணும். இதுதான் இவங்க ஐடியா. ஆனா இதை குறைந்தபட்சமாக சமூக நீதி நோக்கத்தோடு பெண்களுக்கு கட்டணமில்லா பயணம் என்று வைத்த பிறகு டெல்லியில ஆயிரக்கணக்கான பெண்கள் சுயமா தன் காலில் நிக்கிறாங்க. டெல்லி இதுல அவங்கதான் முத முதல்ல பெண்களுக்கு இலவச பயணம்ன்றதை அறிவிச்சதே. அடுத்து தமிழ்நாடு அறிவிச்சது. 47% பெண்கள் இன்றைக்கு பொருளாதாரமா தன் காலில் நிக்கிறாங்க. எங்க வேணாலும் போறாங்க, எவ்வளவு தூரம் வேணாலும் போய் வேலை பார்த்துட்டு வந்துடலாம். பஸ்ஸுக்குன்னு ஒரு தனியா ஒரு செலவு செலவழிச்சு அதை மைனஸ் பண்ணி அதெல்லாம் தேவையில்லை. பஸ் இப்ப வந்து ஃப்ரீயா இருக்கிறதுனால நம்ம பணத்தை சம்பாரிச்சோம்னா ஒரு 2500 ரூபா வரைக்கும் நம்ம சேமிக்க முடியுது. இது வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 40-50,000 வரைக்கும் வந்துருது. இது ஒரு பெரிய சேமிப்பு. குறைந்தபட்சம் தன் குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய முடியும். சோ இதுதான் ஒரு அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. நான் திராவிட மாடலை பார்த்த பக்கத்துல கர்நாடகத்துல அறிவிச்சு விட்டாங்க, இப்ப அப்படியே தெலுங்கானால அறிவிச்சு விட்டாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் இப்படி போயிருச்சுன்னா, அப்ப இலவசமாச்சுன்னா பெண்கள் தங்கள்ல நின்ட்டாங்கன்னா நம்மளெல்லாம் ஒரு மண்ணா கூட ஒரு துருப்புடிச்சானியா கூட மதிக்க மாட்டாங்க. இந்த அச்சம் வந்துருச்சு மோடிக்கு. ஏன்னா அம்மா சீதா பிராட்டியை பாருங்கள் அப்படின்னு உருட்டுறோம். அதெல்லாம் உருட்ட முடியாது. ஏன்னா பெண்கள் அறிவும் அரசியலும் பெற்றாங்கன்னா நொட்டாங்கையில இப்படி தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
நீங்க அப்படி சொல்றீங்க. அதே கட்சியிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, இப்படி பல பெண்கள் அந்த கட்சியிலேயே இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பெண்கள் அரசியல் அறிவு பெற்றுட்டாங்க bjp ஆதரிக்க மாட்டாங்க எப்படி சொல்றீங்க?
பெண்கள் அரசியல்ல இருக்காங்க, அதுவும் bjp ல கூடுதலாவே இருக்கிறாங்க. சரி, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களால என்ன சுயமா செயல்பட முடியுது? ஏன் இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரே ஒரு பழங்குடி இனத்திலிருந்து ஒரு ஆசிரியரா தான் சொந்த கால்ல நின்னு மேல வந்தவங்க தான் அம்மா திரௌபதி முர்மு. அவங்களுக்கு என்ன அரசியலா அவங்க நின்னு முடிவெடுக்க முடியும்? அவங்க ஒரு அப்பர் ஸ்டாம்ப். அவங்கள அவ்வளவு அவமானப்படுத்தி பார்லிமெண்ட் திறப்பு விழா கூட கூப்பிடலங்க. என்ன சொன்னாங்க இந்த கும்பலு? நீ வேணா பெரிய ஆளாயிரு, நீ வேணா இந்த நாட்டினுடைய முதல் குடிமகளாயிரு, ஆனா நீ ஒரு கைம்பெண் விதவை, அதனால உன்னை கூப்பிட்டு வந்து கட்டடத்தை திறந்தா அது வந்து தீட்டு அழுக்கு அப்படின்னு சொன்ன கேடுகட்ட கும்பல் தானே. ராமர் கோயிலுக்கு அந்த அம்மாவை கூப்பிடலையே. இப்ப நிர்மலா சீதாராமனை என்ன அர்த்தம் தள்ளுறாங்க? அந்த இதை அவங்கள உயரையா தயாரிக்கிறாங்க, வாசிக்கிறாங்க. அப்படித்தான் அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இல்ல வேற எந்த பெண் வந்து இவங்களை போல, நீங்க ஒரு அமித்ஷாவை போல, அப்புறம் ஒரு நட்டாவை போல, அல்லது அங்க இருக்கிற மற்ற மற்ற அமைச்சர்களை போல ஒரு டைனமிக் லீடரா யாரு வந்திருக்கா? இல்லையே. இவங்க சொந்த கட்சியில சுஷ்மா சிவராஜ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ்காரருடைய மனைவிக்கு உடம்பு முடியல, அவருக்கு ஒரு விசா ஏற்பாடு பண்ணி அனுப்புறாங்க. இது மனிதாபிமானத்துல அவங்க செஞ்சது. காங்கிரஸ்காரராவே இருந்தாலும் அவங்க மனைவி இறக்க போற தருவாயில இருக்காங்க, மருத்துவத்துக்கு அவங்க போயே ஆகணும், இவர் உதவி செய்யறாங்க. இந்த அம்மாவை கீழே போய் எம்புட்டு அசிங்கமா திட்டாங்க தெரியுமா இந்த bjp கும்பல். இவங்களுக்கு என்ன அரசியல் இருக்கு? நான் இன்னொன்னு கேக்குறேன், கஸ்தூரி அக்கா இருக்காக, இந்த அக்கா குஷ்பு அக்கா இருக்காக, அப்புறம் வந்து தமிழிசை அக்கா இருக்காக, வானதி சீனிவாசன் அக்கா இருக்காக, எங்க இருக்காக? அதான் நான் கேக்குறேன். அவங்களுடைய அடையாளம் என்ன? சொந்த கட்சி பெண்கள் பாதிக்கப்படும் போது வாயை திறக்க முடியாத நீ தலைமை பொறுப்புல இருந்தோம், மகளிர் ஆணைய பொறுப்புல இருந்தோம், என்ன பிரயோஜனம்ன்ற? நான் கேட்கிற கேள்வியை கூட உன்னால கேட்க முடியலன்னா அந்த கட்சியில எதுக்கு இருக்கன்ற?
அதுதான் என் கேள்வி. அடிப்படையில நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். இவர்களெல்லாம் டம்மி பீஸா வச்சுக்கிட்டு இதை ஒரு அடையாள பொருளாக காட்டிக்கிட்டு நாங்க பெண்களை தூக்கி நிப்பாட்டுறோம், நாங்க பெண்களுக்கு பொறுப்பு கொடுக்கிறோம், நாங்க பெண்களை கொண்டாடுறோம் அப்படின்னு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறதா இந்த பீஸுங்களா வச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம அக்கா கஸ்தூரி எல்லாம் திராவிடியாசுன்னு புது சொற்களை எல்லாம் உருவாக்குற அளவுக்கு ரொம்ப நேர்மையானவங்க. அப்படியான அரைவேக்காட்டு சில்லறைகளை உள்ள வச்சுக்கிட்டு அவங்களையும் பெண்கள் பெண்கள்னா அப்ப களத்துல நின்னு போராடி மக்களுக்காக எவ்வளவு கேஸ் வாங்கிட்டு இருக்கிறோம் நாங்களா யாரு? அப்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். bjp பொறுத்தவரையில் பெண்கள் ஒரு அடையாள பண்டம், பெண்கள் ஒரு சனாதனத்தினுடைய அடையாளமாகத்தான் பார்ப்பார்கள். சொந்த கட்சி பெண்களவே கேலி பண்ணுவான், கையை பிடிச்சி இழுப்பான். அதனாலதான் கேசவ விநாயகம் போன்றவங்க மேல 142 பெண்கள் ஒரே ஆள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க bjp ல. சிடி ரவி என்னடா இது, கமலாலயத்துக்குள்ள விசாகா கமிட்டி வைக்க விட்டுருவீங்க போல இருக்கே, ஆம்பளையும் பொம்பளையும் தனித்தனி விடுதியில தங்கு, ஒன்னா தங்க கூடாது, இவ்வளவு கேடு கட்டத்தனத்தையும் பேசியது யாரு? காவிகள் தானே. நீங்க பெண்களை எங்க மதிச்சீங்க? இதையெல்லாம் தினமலர் வெளியிட்டுச்சே, இல்லைன்னு மறுக்க போறீங்களா? அப்ப காவிகளை பொறுத்தவரையில் பெண் விடுதலை என்பதெல்லாம் அவங்க கனவுல கூட யோசிச்சு பார்க்காத ஒரு விஷயம். சும்மா நம்பரா காட்டுறதுக்கு பெண்களை எடுப்பாங்க. மத்தபடி அவங்களுடைய உரிமை, சுயமானம், சுய அறிவு, அவங்க காலில் நிக்கிற பொருளாதார தன்னிறைவு, இது எது குறித்தும் அவர்களுக்கு அக்கறை இருக்காது. சோ அவங்க 33% இடஒதுக்கீடு எப்படா வரும்னா 55 வருஷம் கழிச்சு வரும்னா அது எதுக்குன்னு நான் கேக்குறேன். இந்த மாதிரி அதிகமா உருட்டிக்கிட்டு பெண்களை வந்து கிள்ளுக்கீரையா ஓட்டு வங்கியா பாக்குற கேடுகட்ட கும்பல் தான் இந்த காவி கும்பல். அதெல்லாம் பெண் விடுதெல்லாம் நினைச்சு கூட பாக்காதுங்க.
ஒன்றிய பிரதமர் நரேந்திர உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது சொல்ல, காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பேத்கருடைய கனவுகளை சிதைக்குது, ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இது மூலயமா ஓபிசி மக்களுடைய வேலை வாய்ப்பு கல்வி எல்லாம் பறி போகுது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துல ஒரு நீலிக்கண்ணீர் வடிச்சிருக்கிறாரு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி ஒரு இடத்துல பேசியிருந்தாரு. பாருங்க பாருங்க, தேர்தல் போக போக கடைசி கட்டத்துல நரேந்திர மோடி கதறு கதறுன்னு கதறுவாரு பாருங்க, கண்ணீர் விட்டு அழுது ஆறா ஓடுவார் பாருங்கன்னு கேலி பண்ணி சொன்னாரு. அது நடந்து போச்சு. ஏன்னா நரேந்திர மோடி தோத்து போறான்னு தெரிஞ்ச இடங்கள்லாம் அழுது ஏதாவது சீட்டை பிடிக்க முடியுமா அப்படின்னு நாடகத்தை அரங்கேற்றுவது நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒண்ணு. இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல்ல ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்துல தலித்துகளுக்கும் பழங்குடிகளுக்கும் ஓரளவுக்கு நம்ம வந்து இடஒதுக்கீடு கிடைச்சிச்சு. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டுலதான் முதல்ல நம்ம வந்து அரசியல் சாசன சட்டத்தையே மாத்துறோம். அந்த பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டுக்காகத்தான் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தன்னுடைய பதவியை 1951ல தூக்கி எறிஞ்சிட்டு, நான் வந்து அமைச்சரா இருக்கவே இல்லடா, என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு பதவி எனக்கு அவசியமே இல்லைன்னு செருப்பு வீசி எறிஞ்சிட்டு வர மாதிரி வந்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர். நான் தெளிவா சொல்றேன், அம்பேத்கருடைய சொன்ன அந்த சமூக நீதி கோட்பாட்டின்படி பெற்ற அந்த இடஒதுக்கீட அப்படியே தலித்துகள் இஸ்லாமியர்களுக்கு தூக்கி கொடுப்போம் அப்படின்றதே ஒரு கேடுகட்ட பொய்யான பிரச்சாரம். முதல்ல இந்திய அரசியல் சாசன சட்டப்படி அப்படி செய்ய முடியாது. அதுல ஒரு பங்கு ஏன் கொடுக்கிறோம்? சிறுபான்மை சமூகம் இருக்குங்க. இந்த சிறுபான்மை சமூகத்துல ஒரு விஷயம் நடக்குது, என்னன்னா மதமாற்றம் அப்படின்னு வாங்க. இதுல தலித்தா இருந்து இந்துவா இருந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அப்பா இது எனக்கு வேணவே வேணாம்ப்பான்னு ஒரு கிறிஸ்தவத்துல போய் சேர்றாங்க. இப்ப நம்ம அவங்களையும் தூக்கி விடணும். அப்ப அவங்களுக்கு என்ன வைக்கிறோம்னா, அவங்க கல்வி அறிவு மறுக்கப்பட்டிருக்கு, அவங்க சாதியால பின்னடைவு சந்திச்சவங்க தான். சோ அவங்களுக்கு சின்ன இடஒதுக்கீடு கொடுக்குறோம், ரொம்ப சின்ன இடஒதுக்கீடு, 3%. ஏயா 69%ல 3% நாங்க கொடுக்குறோம், 50%ல 3% சிறுபான்மை மக்களுக்கான இடஒதுக்கீடு. அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, மொத்தமா அந்த கூட்டமே வாழ்வாதாரமற்றவர்களா இருக்கணும். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, சச்சார் கமிட்டி என்ன சொல்லுது வேணா, இஸ்லாமியர்கள் தலித்துகளை விட பழங்குடிகளை விட பொருளாதாரமும் கல்வியும் மற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்ப உண்மையிலேயே மோடி அரசு ஒரு மக்கள் நல அரசா இருந்தா தனியா ஒரு ஸ்கீமை போடு. இஸ்லாமியர்களை கொண்டு வர்றதுக்கு தனியா ஒரு ஸ்கீம் மட்டும் கிடையாதுங்க, ஒரு பட்ஜெட் போட்டு வேலை பார்க்கணும். அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க இந்த நாட்டுல. அந்த மக்கள் கல்வி அறிவற்றவர்களா இருக்கிறாங்க, அந்த மக்கள் பொருளாதாரம் அற்றவர்களா இருக்கிறாங்க, சாமானியனுக்கும் சாமானியனா இருக்கிறாங்க, பழங்குடிகளையும் தலித்துகளையும் விட கீழே இருக்கிறாங்க கல்வி அறிவிலும் பொருளாதார தன்னிறைவிலும். 2% பேர் தான் பொருளாதாரத்தில் தன்னிறைவோடு இருக்கிறாங்க. இந்திய விடுதலை போராட்ட காலத்துல கோடிக்கணக்கான சொத்தை வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பல் விடுறது கொடுத்தவங்க முஸ்லீம்ங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிங்கப்பூரை கைப்பற்றிய போது அதுக்கு நிதி வேண்டும், பேங்க் ஆரம்பிக்கணும் போது தான் சொத்தை பூரா வித்து கொடுத்தவங்க இஸ்லாமியர்கள். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்டு செத்தவங்க. முதல் இந்திய விடுதலை போராட்டத்துல இந்தியா முழுவதும் 1.5 லட்சம் இஸ்லாமிய சிப்பாய்கள் கொலை செய்யப்பட்டாங்க. இந்த நாட்டுல போய் நீ எங்க விடுதலைக்கான அடையாளத்தை தேடினாலும் அங்க அதிகமா இருப்பது இஸ்லாமியர்களுடைய பேரு. இந்த நாட்டினுடைய மூவர்ண கொடியை உருவாக்கியது இஸ்லாமியர்கள். பாரத் மாதாக்கு ஜெய் என்கிற கோஷத்தை தாந்தியா தோபேயினுடைய நண்பனா இருக்கிறவர் தான் உருவாக்கி இருக்கிறாரு. இங்க எதுடா இஸ்லாமியர்கள் இல்லாத ஒண்ணு இருக்கு? அப்ப நம்ம நாட்டு பிள்ளைங்க, நம்ம பங்காளிங்க, அப்ப அவங்களை தெருவிலையா விட முடியும்? வெறும் 3% பிச்சை போடுற மாதிரிங்க. கூட கொடுக்கணும். அவங்க நம்ம ஆளுங்க, நம்ம பங்காளிங்க. அவங்களும் நம்மளோட சரியா வளரணும்னா எனக்கு இந்த சின்ன இடஒதுக்கீடுலாம் இருக்கக்கூடாதுங்க. சிறுபான்மை மக்களுக்கு என்று தனி இடஒதுக்கீட்டை நம்ம உருவாக்கணும், அவங்கள பாதுகாக்கணும், அவங்கள காப்பாத்தணும். இதெல்லாம் மோடி சொல்ல தெரியலன்னா, கேவலமா போய் காங்கிரஸ் தான் செஞ்சாங்கன்னா இந்த கேடுகட்டத்தனத்துக்கு தான் மோடி கும்பல் அழிய போகுது. இங்க கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா இந்த கும்பல் வந்து ஆட்சியில இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 3% 4% இடஒதுக்கீடு தூக்கிருச்சு. இந்த கேடு கட்டத்தனத்துக்கு பேர் என்ன? அவங்களாம் அந்த நாட்டோடைய மக்கள் இல்லையா? அவங்க வரி கட்டலையா?
இந்த அயோக்கிய தனத்தை மேட மேடையா ஓட்டு பொறுக்கிறதுக்கு பேசுறாருன்னா இந்திய தேர்தல் ஆணையம் என்ன வேடிக்கை பார்க்குமா? நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்க்குமா? இந்த நாட்டினுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை தேடி போராடி கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தை எதிரிகளா கட்டமைக்கிறத இது ஒரு பெரிய இன அழிப்புக்கு வழிவகுக்க போகுதுன்னு ஒரு அச்சத்தை உலக நாடுகள் காட்டிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்க்குமா இந்த அமைப்புகள் எல்லாம்? அப்ப நீதி இதெல்லாம் நாங்க எங்க போய் யார்கிட்ட போய் இது பண்றது? இப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு இன அழிப்புக்கு இன்னைக்கு மோடி அழைப்பு விடுறாரு. அதுதான் இதுல நான் புரிஞ்சுக்கிறேன்.
உத்தரப்பிரதேசத்துல காங்கிரசும் சமாஜ்வாதியும் ஆட்சி அமைத்தானாக்கா அயோத்தியில இருக்கக்கூடிய அந்த ராமன் அரசியல் வணிக வளாகத்தை வந்து புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்றது, அந்த குழந்தை ராமன் சிலையை வந்து பார்த்தா திரும்ப குடிசைக்குள்ள போகுன்ற மாதிரி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பேசுறாரு. இன்னொரு பக்கம் அமித்ஷா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சீதைக்கு ஒரு அரசியல் வணிக வளாகம் கட்டுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த பேச்சுகள் எப்படி ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாட்டுக்குடைய வளர்ச்சிக்கான கட்டமைப்புல வெறும் கோயில் குளம் இதை மட்டும் மடாதிபதிகள் பேசல, இவர்கள் பேசுவதில் எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா இவங்களுடைய அரசியலே மதத்தை அடிப்படையா வச்சிருக்கிற அரசியல் தான். ஆனா இந்துக்களுக்கு இவர்கள் ஏதாவது செய்திருக்கிறார்கள்னா அது பூஜ்ஜியம் தான். அப்ப இந்துக்கள் என்கிற பெயரை பயன்படுத்தி கொள்ளையடிச்சு சுரண்டி பெரும் பணக்காரர்களுக்கு அள்ளி கொடுத்து இந்துக்களை எல்லாம் கோவணமற்றவர்களா தெருவுல நிப்பாட்டிட்டு தேர்தல் வருகிற போதெல்லாம் நான் ஒரு கோயிலை கட்டுவேன்னு சொல்ற பிராடுத்தனம் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பலுக்கு பேர் தான் bjp கும்பல். இதுல நான் கேக்குறேங்க, புல்டோசரை தூக்கிக்கிட்டு எதிர்த்து கேள்வி கேட்கிற வீட்டை இடிக்கிறது, எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் கோயிலை இடிக்கிறதெல்லாம் யாரு?
புல்டோசர் எங்க அனுப்பணும் அனுப்பக்கூடாதுன்னு யோகிகிட்ட இவங்க டியூஷன் எடுத்து கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நரேந்திரா அங்கேயே பேசியிருக்கிறார்.
ஆமா, எங்க அனுப்பணும் எங்க அனுப்பக்கூடாதுன்னு யோகி எப்படி பயன்படுத்தினாரு? இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடிச்சாரு. இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றணுன்றவங்களுக்கு எதிராக அவங்க வீட்டை இடிச்சாரு, அவங்க கடைகளை இடிச்சாரு, என்கவுண்டர்ல நூத்துக்கணக்கான இஸ்லாமியர்களை சுட்டு கொண்டாரு, கம்யூனிஸ்டுகளை கொலை பண்ணாரு. அப்ப என்ன அர்த்தம்? இஸ்லாமியர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் சமூகத்திற்காக போராடக்கூடியவர்களும் நாங்க கொல்லுவோம்னு மறைமுகமா bjp யினுடைய முகமாக இருக்கிற மோடி கும்பல் சொல்லுதா? அப்ப இந்த புல்டோசர், இந்த பயம், இந்த புல்டோசர் வெங்காயம் எல்லாம் எங்க ஊர்ல எடுபடாது. நாங்க ஜனநாயகத்தை நினைக்கிற வரைக்கும் தான் நீங்க எல்லாம் அரசியல்வாதிகளா அலைய முடியும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இது மாதிரி பேசிட்டு போங்க, இல்ல தென்னிந்தியால வந்துட்டு பேசிட்டு போங்க, பேசிட்டு போக முடியாது. ஏன்னா எங்களுக்கு அரசியலும் அறிவும் இருக்கு. நீங்க புல்டோசரை தூக்கிட்டு வந்து நிப்பீங்க, நாங்க பல்ல காமிச்சு நிப்போமா? அடிச்சு ஓட விடுவோம். ஏன்னா எங்களுக்கு அரசியல் அறிவு இருக்கு. 200 ஆண்டுகால போராட்ட வரலாறு எங்க ஜீன்ல இருக்கு. யாருகிட்ட வந்து ஓட்டுறீங்க? இன்னொன்னு சொல்லுவாங்க, இதே ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க. யாரு இப்போ மசூதி அடிச்சது? மசூதியை திட்டம் போட்டு இடிச்சது யாரு? ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சது யாரு ஒரு கோயிலுக்காக? கோயில் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயங்க, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆனா அரசியலுக்காக மக்களை அழிச்சிட்டு அந்த கோயில் மேல பழிய போட்டு, ராமர் மேல பழிய போட்டு, ராமர் மேல கரையை தூக்கி அடிச்சுட்டு என்ன இந்த அநியாயம்? நான் இன்னொன்னு கூட கேக்குறேங்க, இந்த ராமர் கோயிலை கட்டுறதுக்கு 32 இந்து கோயிலை இடிச்சீங்களே, அப்ப எங்களுக்கெல்லாம் வலிக்காதா? எங்களுக்கு உணர்வு இல்லையா? ஆயிரக்கணக்கான வீடுகளையும் கடைகளையும் இந்துக்களை அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி 32 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டீங்களே, அந்த மக்களை கொண்டு போய் ஊர் எல்லைக்கு வெளியே போட்டீங்களே, ராமருக்கு பக்கத்துல 5 ஸ்டார் வீடை கட்டுனீங்களே, இதெல்லாம் எதுக்குள்ள வரும்? இதெல்லாம் தெரியாத கூமுட்டை நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க புல்டோசரை எப்படி நாங்க எதிர்கொள்ளணும்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்க அரசியலா இருக்கிறவங்க. இந்த ஏத்துறது இறக்குறதெல்லாம் இதோட நிப்பாட்டிக்கணும்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய